நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமா மைக் சின்னத்திலே வழிவிடுங்க, ஆட்டம் போட்டோம். மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை செலுத்தி இந்த பிள்ளைகளை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு கூட்டணியை நம்பி நிக்குது. இந்த சாதிக்காரங்க நம்ம ஓட்டு போட்டுருவாங்க, இந்த சமயத்துக்காரங்க, இந்த மதத்திற்காரர்கள் நமக்கு வாக்கு செலுத்தி விடுவார்கள், நாம் எப்படியாவது ஜெயித்து விடலாம், 4 கட்சி கூட்டணி இருக்கு, 4 கட்சியோட ஓட்டு விழுந்தா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நிக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மக்களை நம்பி, இந்த 8 கோடி மக்களோடு மக்கள் நம்பினால் நமக்கு வாக்கு செலுத்தட்டும் என்கிற அசாத்திய நம்பிக்கையோடு எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தொடர்ச்சியாக இது 4வது தேர்தலாக நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இது வரைக்கும் 17 தேர்தலை ஓட்டு போட்டிருக்கோங்க. 17 தேர்தலை ஓட்டு போட்டுங்க. போன முறை பாட்டக்குறிச்சின்னு ஒரு ஊர்ல 4 நாளைக்கு முன்னாடி பரப்புரைக்கு போயிருந்தேன். ஒரு இது மாதிரி ஒரு 2 மணி இருக்கும். குடத்தை வச்சு எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்னங்க மத்தியானம் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா அவங்களே திட்டுறாங்க, ஓட்டு மட்டும் கேட்டு வந்துருவாங்க, குடிக்க தண்ணி தர பக்கத்தை போய் தேர்தல் நேரத்தில் மைக்க பிடிச்சிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. சரி மத்தியானம் என்னடா அப்படின்னு விசாரிச்சா 17 நாளுக்கு பிறகு அன்னைக்குதான் தண்ணி வருது. 17 நாட்களுக்கு பிறகு தண்ணி வருது அப்படின்னா குடிக்கிற தண்ணி நீங்க நினைச்சு பாருங்க. அந்த ஊர்ல இருக்கிற சாராய கடையில தண்ணிக்கு பஞ்சம் வரல, அந்த ஊர்ல இருக்கிற மளிகை கடையில வாட்டர் can பாட்டில் வைக்கிறான் பாருங்க, அதற்கு எப்பொழுதுமே பஞ்சம் இல்ல, கேன் இல்லைன்னு கடைக்காரன் சொல்லல. அப்ப விற்கக்கூடிய இடத்தில் தண்ணிக்கு பஞ்சம் வரவே இல்லை, விற்கக்கூடிய இடத்துல தண்ணிக்கு பஞ்சமே வரல. ஆனால் அரசு வாக்கு செலுத்தி வரி செலுத்திய மக்களுக்கு இலவசமா கொடுக்கணும் பாருங்க குழாய் தண்ணி. அந்த தண்ணி 17 நாள் வரலன்னா இந்த நாடு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே தண்ணி எது 2ல 3ல 1 மடங்கு மக்களுக்கு தான் தண்ணி இருக்குது. சுட போதுங்க, 3ல 1 மடங்கு மக்களுக்கு தான் தண்ணி இருக்குது. அப்ப 1 மடங்கு 2 மடங்கு மக்களுக்கு தண்ணியை உற்பத்தி பண்ணுவது எப்படி என்பதை விட்டுவிட்டு இருக்கிற 1 மடங்கு தண்ணியை 3 மடங்கு மக்களுக்கு தண்ணியை விற்கிறது எப்படி அப்படின்னு பாக்குறான்னா இந்த அரசாங்கம் உருப்படுமா? சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு தண்ணி, கல்வி, மருத்துவம் எல்லாமே விற்பனை. 5000 ரூபாய் கட்டின்னு வச்சுக்கோங்க, உங்க பிள்ளைய ஃப்ரீ கேஜிய இங்கிலீஷ் மீடியத்துல போய் சேர்க்கலாம். 10,000 ரூபாய் கட்டின்னு வச்சுக்கோங்க, உங்க பிள்ளைய மெட்ரிகுலேஷன்ல போய் சேர்க்கலாம். 15,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பிள்ளைய சிபிஎஸ்சில போய் சேர்க்கலாம். 20,000 ரூபாய் கொடுத்தா உங்க பிள்ளைய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் சேர்க்கலாம். 25,000 ரூபாய் கொடுத்தா உங்க பிள்ளைய நவர் நிர்ணய அப்படின்னு இங்கிலீஷ் மீடியத்துல சேர்க்கலாம். இப்ப 35,000 ரூபாய் கட்டினா சீன் ஒரு பள்ளிக்கூடம் கொண்டு வந்துட்டு இருக்கான். யாரு? பாரதிய ஜனதா கட்சி புதிய கல்விக் கொள்கையில சீன் ஒரு பள்ளிக்கூடம் கொண்டு வரா. அது இந்தியாவிலே முதல்ல தொடங்க போறது இந்த யோக்கியங்காரன் ஸ்டாலின் தான். கேட்டா பிஜேபி நாங்களும் இப்படி அப்படி இப்படி வாங்க, நைட்ல ஒன்னா கட்டி பிடிச்சி படுத்துக்குவாங்க, காலையில வந்து அட்டகத்தி வச்சு சண்டை விடுவாங்க.
தொடங்குறது அவன், அவன் தொடங்குறது அவன் கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களே கொண்டு வரல. ஆனா இங்க இதுல எங்க அண்ணன் அண்ணாமலை வேற, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா முதல் வருஷம் 33%, ரெண்டாவது வருஷம் 66%, மூணாவது வருஷம் 93%. மக்கள் மார்க்கெல்லாம் வாங்கி வைக்க மாட்டாங்க. நாங்க சாராய கடையை மூடுவாங்க. சர்ரா இவ்வளவு தத்துவம் வச்சிருக்கீங்களா? இப்படி சாராய கடை மூடுற தத்துவத்தெல்லாம் வச்சுக்கிட்டு உங்க ஆட்சி வட இந்தியாவில எத்தனை மாநிலத்தில் இருக்கு, அங்கெல்லாம் மூடினீங்கன்னா இல்ல அங்க பூட்டு தொலைஞ்சு வச்சு அதனால மூட முடியாம இருக்கும். தமிழ்நாட்டுல மட்டும் பூட்டு கிடைக்குதா? முண்டா ஒரு தொகுதியில ஜெயிக்க முடியல மூதேவிக்கு. எங்க போனாலும் கழுவி கழுவி அடிக்கான். பிஜேபி எவனாவது மதிக்கானா? இங்க வந்துக்கிட்டாங்க அப்படி தலைவர். இதுல நாங்க முழுசா மூட மாட்டோம், குடிக்கிறவன் கையாடும் காலாடும். ஏற்கனவே பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன் மூதேவிக்கு. கையாடுது காலாடுது. நாங்க பணம்பால் தென்னம்பால். தம்பி இதெல்லாம் 2010 seeman சொல்லிட்டான். போ இன்னும் 14 வருஷம் பின்னாடி இருக்க, நீ போய் படிச்சுட்டான்னு அனுப்பணும். தேர்தல் வரும்போது அப்படியே ரவுண்ட் ரவுண்டா அல்வா தூக்கிட்டு வருது. இந்த அங்க திருப்பதி லட்டு கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி உருட்டி உருட்டி கொண்டு வருது. எவன் ஆனு பழக்கிறான் வாயில் அடிச்சுட்டு ஓட்டை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடலான்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? திட்டமிட்டு தேர்தலுக்காக மட்டும் அறிக்கை. 15 லட்சம் போடுவான்னு சொன்னா இல்லையா? கருப்பு பணத்தை மீட்டெடுத்து 15 லட்சம் போடுவான்னு என்ன சொன்னாங்க? அதெல்லாம் தேர்தல் யுத்திங்க, தேர்தல் நேரத்தில் போடுற பிட்டு, அதெல்லாம் நம்பிக்கிட்டா இருக்குது அப்படின்னு வெளிப்படையா அவனே சொல்லிட்டான். அந்த கட்சி ஓட்டு கேட்டு வருது, ஓட்டு போட போறீங்களா? 1000 ரூபாய் கொடுத்த கட்சின்னு பேசும் திமுக. எது அவனுக்கு சற்றும் குறைவில்லாத திருட்டு பையன். அவன் நாடு பூரா கலாமா, இவன் தமிழ்நாட்டுல மட்டும் கலாமா. 1000 ரூபாய் கட்டு வந்தேன்மா எழுதி போடுறான் பாருங்க. இப்ப வீடு வீட்டுக்கு எழுதி, எனக்கு தெரிஞ்சு எந்த வீட்டுல எழுதி அந்த வீட்டுல ஆட்டையை போட்டுருவாங்க. இந்த தெருல இவனுக்கு ஓட்டு போட்டா ஏற்கனவே வீட்டு வரி ஏத்திட்டாங்க. இது வீட்டு சொத்துக்கு வரியா இல்ல சொத்து வரியா அப்படின்னு ஸ்டாலின். அவனும் சொத்து வரியை உயர்த்திட்டாங்க 150%. இப்ப எந்த சோதெல்லாம் வரைஞ்சிருக்கானா எல்லாம் கட்டமணி சோறா தான் இருக்கு. ஏற்கனவே குடியிருக்க முடியாத வீடா தான் இருக்கு. அதை ஆட்டையை போட்டு புறம்பங்களை போட்டு பட்டா போட்டுருவியா? இடத்த தானடா வரைய கொடுத்தேன்னு 4 மாசம் கழிச்சு ஒருத்தர் அறிவியான் போட்டா வெண்ண அதை அப்பயே பட்டா போட்டாச்சுன்னு அனுப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு திட்டம் போடுறவன். 1000 ரூபா கொடுத்த கட்சி, ஓசியில பஸ் கொடுத்த கட்சி அப்படிமா. 1000 ரூபா கொடுத்தீங்க சரியா ராஜா, எங்க அக்காவுக்கு 1000 ரூபா கொடுத்தீங்க, எங்க மாமா தானே 200 ரூபாய்க்கு கோட்டர் அடிக்காரு நீ திறந்து வச்ச கடையில 30 நாளைக்கு கணக்கு போட்டு பார்த்தா 6000 ரூபா. அது 200 ரூபா நான் கம்மியா சொல்லுறேன். முன்னாடி எல்லாம் கோட்டர் அடிச்சு குப்புறவன் தான். எங்க மாமா இப்ப எல்லாம் சரக்கு அடிச்சா சப்புன்னு இருக்கு. ஏன்னா எல்லாம் ஜானி தண்ணி மாதிரி இருக்கு. ஒரு ஆப்பாத அடிக்கணும் அப்படின்னா 400 ரூபாய் ஆயிரும். சரி நம்ம 200 ரூபா கணக்கே வச்சுக்கிறோம். 30 நாளைக்கு 6000 ரூபா. 1000 ரூபாய் நீ கொடுத்துட்டு 5000 ரூபாய் ஆட்டையை போடுறதா இப்படி இப்படி இப்படின்னு காட்டிருக்காங்க இவ்வளவு நாளா. இப்படி போடுங்க இப்படி போடுங்க, உன்ட்ட 5000 ஆட்டை போட போறேன், உன்ட்ட 5000 ஆட்டை போட போறேன், உன் வீட்டுல 5000 ஆட்டை. நானும் என்னடா அஞ்சுக்கும் உதயசூரியனுக்கும் என்னடா சம்பந்தம் இல்லைன்னு பார்த்தா 5000 ரூபாய் ஆட்டை போட போறேன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு 5000 ஆட்டையை போட்டா 2.25 கோடி வீட்டுக்கு. இந்த வெயில்ல மயங்கி விழ வேண்டாம், உம்ம இருட்டிலே மயங்கி விழுந்துருவீங்க. அந்த அளவு அவனுக்கு ஓட்டு போட போறீங்களா? அதிமுக சொல்லவே வேண்டாம். ஐயோ பாவம், அவரே வண்டி ஓடுதேன்னு உட்கார ஓரமா உட்காந்துட்டு இருக்காரு. என்னைக்கு வண்டி உட்காருதோ அவர் கோர்ட்லயே ஓடிட்டு இருக்கு.
அது கடைசி. கனிம வளம் இங்க மட்டுமா கொள்ளையடிக்காங்க, நாடு ஃபுல்லா கொள்ளையடிக்காங்க. நம்மால் ஓட்டு போடும்போது கோட்டை அடிச்சுட்டு வண்டி போறது தெரியாம தானே ஓட்ட போட்டுறோம். எல்லாத்தையும் பேசினாலும் அதான் நடக்கு. அதிமுக சொல்ல தேவையில்லை. தேர்தலத்தை ஏதாவது ஒன்று பேசி அங்க ரெட்டல அங்க பொட்டலையா கிடக்குது. ஏற்கனவே அவர் எப்படியா பிடிங்க இல்லாம அங்க போய் பலாப்பழத்தை சுத்திக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு ஒருத்தர். இவர் இலையை எப்படியா நம்ம வச்சுக்கலாம் இங்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. இந்த 3 பேரும் ஆட்சியிலையும் உங்க ஊர் வழியா தாங்க போகுது. இப்ப பாத்தீங்களா கேரளா வண்டி எத்தனை போச்சுன்னு? ஒரு வண்டிக்கு எத்தனை டன் போகுது தெரியுமா கல்லு? கேரளாவில் மழை இல்லையா? கேரளாவில் மழை இருக்கிறது, ஆனா சட்டம் இருக்கிறது. அரை அடி மணலையோ அரை அங்குல மலையோ உடைக்க கூடாது என்று கேரளாக்காரன் சோறுதிங்க, சோத்துல உப்பு போட்டுதீங்கிறா. அதனால அவன் சொல்லி வச்சிருக்கான். இங்க இருக்க துரைமுருகன் ஒரு அமைச்சர் இருக்க மாதிரி வீணா போனவன், அவன்கிட்ட போய் கேட்டீங்கன்னா நம்ம எப்படி தடுக்க முடியும் ராஜா அப்படின்னு கேட்காரு. அப்புறம் எதுக்கு அங்க உட்காந்துட்டு இருக்க அமைச்சர்னு மூடிட்டு வீட்டுல வந்து உட்கார வேண்டியதானே, ராஜினாமா பண்ணிட்டு. எதுக்கு அமைச்சர் நீர்வளத்துறை கனிம வளத்துறை அமைச்சரா ஏன் உட்காரணும்? யோசிச்சு பாருங்க. சொந்த மண்ணின் வளத்தை நிலத்தை கொள்ளையடிக்கிறான், நில வளத்தை கொள்ளையடிக்கிறான், ஆத்த கலவாங்க, நீரை கலவாங்கிறான், இந்த குளத்தை ஆட்டையை போட்டுறான், மண்ணை கலவான்ட்டு போயிடுறான், மரத்தை வெட்டிட்டு போயிடுறான், மலையை உடைச்சிட்டு போயிடறான். இதெல்லாம் நம்ம சொத்து கிடையாதுங்க, இது நம்ம தலைமுறைக்கான சொத்து. நாம உண்டாக்குனது இல்ல. ஐயோ மரம் கூட வெட்டுனா வச்சுக்கலாங்க, மலையை நம்ம உண்டாக்க முடியுமா? ஆற்று மணலை நாம் உண்டாக்க முடியுமா? இந்த ரெண்டும் இல்லைன்னா நீர் கிடைக்குமா? நீரை 1% நீரை 3% மாத்தணுமே. அந்த நீரை உண்டாக்கக்கூடிய ஆயுதமே மலையும் மண்ணும் தான். இவன் மலைன்னு இவனுக்கு அப்படியே துட்டு அதிகமா இருக்க மாதிரி தோணுது. அது இல்லைன்னா அடுத்த தலைமுறைக்கு நீர் இல்ல. அதனால எல்லாரும் சிந்திங்க. உங்கள் பிள்ளைகள் மைக் சின்னத்துல ஏன் இவங்க கூட சேராம நிக்கிறேன்னா இந்த திருட்டுத்தனம் பண்றதுனால. இவங்க கூட சேர்ந்துட்டு இப்படி பேசினா நீங்க என்ன சொல்லுவீங்க? போன தேர்தல் அவங்க கூட தான் நின்னா முட்டா போய் வெக்கம் இல்லாம வந்து பேசிட்டு போற மாதிரி அப்படின்னு சொல்லுவீங்களா? அதனாலதான் அவங்க கூட கூட்டணி கிடையாது, தனிச்சுதான் நிப்போம் நிக்கிறோம். அப்படி தனிச்சே நிப்போன்னு சொன்னதுனாலே எங்க சின்னத்தை புடுங்கிட்டு இப்ப வேற சின்னம் கொடுத்துருக்காங்க கலாணி பேரு. அந்த சின்ன விவசாய சின்னத்தை எடுத்து திட்டமிட்டு வேற ஒருத்தனுக்கு கொடுத்து இங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதே தொகுதியிலே நிப்பாட்டி இருக்காங்க. ஏன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்களா மக்கள். நம்ம எல்லாம் மக்கள் எல்லாம் முட்டாள் மாதிரியும் கன்ஃபியூஸ் ஆகி ஓட்டை மாத்தி போட்டோன்னே seeman ஓட்டு குறைஞ்சிருமா? இன்னும் சொல்லட்டுமா உங்களுக்கு? முதல் தேர்தல 4 லட்சம் ஓட்டு வாங்கணும். முதல் தேர்தல சின்ன மெழுகுவர்த்தி. இதே மாதிரி எம்பி போட எம்பிக்கு நான் தான் நின்னேன். அப்படி நிக்கி வேட்புமனு கடைசி நாள்தான் விவசாயின்னு வந்துச்சு. ஐயோ புது சின்னத்தை எப்படி போய் கொண்டு போய் சேர்க்க போறோமோ அப்படின்னு நினைச்சோம். இருந்தாலும் என்னத்தையோ உருட்டு பெரட்டி உருண்டோம். அப்ப இவ்வளவு பேர் கிடையாது, இப்படி வண்டி கூட கிடையாது, தெரு தெருவா நடந்துகிட்டே போனோம். பாவம் மக்கள்லாம் எங்களை என்னடா இவங்க பிச்சை எடுக்கிற மாதிரி 10 பேர் போறாங்க, இவங்க எப்படி ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பார்த்தாங்க. ஆனா ஓட்டு என்ன தெரியுமா? 4 லட்சத்திலிருந்து புது சின்னமான விவசாயிக்கு 17 லட்சம் ஓட்டு, 4 மடங்கு அதிகமாகணும். போனதுல இன்னும் 2 மடங்கு அதிகமாகி 31 லட்சம். இப்பயும் பொறாமையில புடிக்கிட்டு வேற சின்னம் கொடுத்திருக்கான். அதே வேட்புமனு கடைசி நாள்ல எங்களுக்கு சின்னம் வந்திருக்கு, இந்த மைக் சின்னம். ஆனா இது நல்ல சின்னம்.
என் நண்பர் ஒருத்தர் கூட சென்னையில இருந்து சொன்னாரு, என்னடா அப்படின்னாரு, என்னடா புதுசா மைக் கொடுத்துட்டாங்கடா, எங்க அண்ணன் வேற கேட்டுக்கிட்டு இருந்தாரு, இதை இப்படி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்னான், டேய் உங்களுக்கு ஏத்த சின்னம் தான்டா, நீங்க கேட்ட சின்னம் கூட நல்ல சின்னம் கிடையாது, உங்க வாய் பெரிய வாய், உங்கள்கிட்ட எவனுமே வாய் கொடுத்து தப்பிக்க முடியாது, அதுதான் உங்க வாயவே சின்னமா கொடுத்துருக்காங்கடா, மைக் தான்டா உங்களுக்கு ஏத்த சின்னம் அப்படின்னு சொன்னா. அப்புறம் தான் நினைச்சு பார்த்தோம், ஆமா இல்ல மைக்கே இல்லைனாலும் பேசுற ஆட்கள், நமக்கு மைக் பெரிய சின்னம் தான். ஆனா என்ன சிக்கல்னா, எங்களுக்கு எவன்லாம் சின்ன இருக்கக்கூடாதுன்னு நினைச்சானோ அவன்லாம் எங்க மைக் வச்சு தான் ஓட்டு கட்டுறாங்க. உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள், மைக் வச்சு கேட்பான். ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, மைக் வச்சு கேட்பான். தாமரைக்கு ஓட்டு போடுங்க, மைக் வச்சு கேட்பான். அவன் அந்த மைக்கை வச்சு கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு நாம் தமிழரோட சின்னம் தான் ஞாபகம் வரும், சீமானின் சின்னம் தான் ஞாபகம் வரும். நம்பிக்கையோட இந்த மலை வளம் திருட்டு போகிற, கனிம வளம் திருட்டு போகிற கேரளா லாரி உங்களுக்குள்ள வராம நிப்பாட்டுன்னா நான் ஜெயிச்சா மட்டும்தான் முடியும். நான் அடிச்சு சொல்றேன். ஏன் போன முறை திமுக ஜெயிச்சது நிறுத்தல. ஒரு வண்டிக்கு 400 ரூபா எங்க அண்ணன் சோபத்து இருக்கும், வண்டிக்கு 200 ரூபா எம்பிக்கும், வண்டிக்கு எம்எல்ஏ எங்க அண்ணன் பழனிநாடா இருக்கும், முடிஞ்சு 800 ரூபா கமிஷன் முடிஞ்சு வச்சு. அதுக்கு முன்னாடி லிங்கம் வண்டி நிப்பாட்ட முடியல. அந்த துண்டறிக்கை எடுத்து பாருங்க. ஏன் நான் கொடுக்குற துண்டறிக்கை அப்படியே வச்சுக்கோங்க. நாளைக்கு திமுக துண்டறிக்கை ரெண்டையும் வச்சு ஒண்ணு போல பாருங்க, ஒண்ணு போலே இருக்கும். ஆமா, காப்பி தான் அடிச்சிருக்கோம், நாங்க தான் அடிச்சோம் காப்பி, அவங்க துண்டறிக்கை தான். அவங்க 5 தடவையா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, அதை ஒரு காப்பி நாங்க எடுத்திருக்கோம். 5 தடவை ஜெயிச்சது அவங்க தான். ஜெயிச்சு ஜெயிச்சு அதே துண்டறிக்கை கொண்டு வரா, 5 தடவை கிழிக்காத இந்த தடவை ஜெயிச்சு கிழிக்காங்களா அப்படின்னு கேளுங்க. அதனால சிந்திச்சு எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டீங்க, ஏதோ ஒரு நம்பிக்கையில போட்டோம். நம்ம எந்த கட்சியில வேணா இருக்கலாம், ஏதோ ஒரு நம்பிக்கையில போட்டோம். இந்த முறை அப்படி ஜெயிக்காத முதல் தர பிள்ளையா இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துங்க. கட்டாயம் உங்கள் கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம். ஏன்னா இது வரைக்கும் நாங்களும் மனு கொடுத்துட்டு தான் இருந்தோம். எனக்கு வயசு 37, நான் இன்னும் எந்த அதிகாரத்துல இருக்கல. ஆனால் என்னால ஏன்றதுன்னு சொல்லி எங்க ஊர்ல ஒரு சாராய கடை வரும்போது 9 நாள் போராட்டம் இருந்து கடைசி 2 நாள் தண்ணி கூட குடிக்காம 47 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து அந்த சாராய கடையை மூடினேன். எனக்குள்ள வலிமையில நான் இவ்வளவு வாய் பேசுறேன்ல, என்னால எங்க ஊருக்கு அது மட்டும் தான் செய்ய முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இடத்துல மேடையில பேச முடியுது. ஆனா அதிகாரம் இருந்தா, இப்ப எங்க அண்ணன் முதலமைச்சர் வச்சுங்க, அவன் பிள்ளை நான் ஒரு கடை அடைக்கும் போது எங்க அண்ணன் ஒரு கையெழுத்து போட்டா மொத்த கடை அடைஞ்சு முடிஞ்சுச்சு. நீங்க நினைக்கலாம் துட்டு எங்க இருந்து வர்ற ராஜா அப்படின்னு. வெறும் சாராயத்துல இருந்து 40,000 கோடி தாங்க வருது. நாட்டோட கடன் 8.5 லட்சம் கோடி. இந்த 40,000 கோடி வச்செல்லாம் 8.5 லட்சம் கோடி அடைக்க முடியாது. அப்ப எப்படி பொருளாதாரம் வரும்? வரும். நம்ம டீ குடிக்கிற மாதிரி தானே டீ, பால் குடிக்கிற மாதிரி டீ, காபி, பால் 90% பேர் குடிக்கிறோம் தமிழ்நாட்டுல. ஒரு நாள் ஒரு டீ மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க, வீட்லயே கடையில எங்கேயா இருக்கட்டும். இந்த பால் எங்க இருந்து வருது தெரியுமா? ஆந்திராவில இருந்து வருது. அந்த பாலோட ஒரு வருஷ நிகர சந்தை மதிப்பு லாபம் 3.5 லட்சம் கோடி. 5 வருஷம் அது அரசாங்கம் எடுத்து பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்க, 17.5 லட்சம் கோடி, 8.5 லட்சம் கோடி கடன் போக 9 லட்சம் கோடி கையிருப்பு. அதனாலதான் ஆடு மாடு மேய்ப்பதை அரசு தொழில் அப்படின்னு seeman பேசுறாரு. நம்மால கேக்குறான், படிச்சவன ஆடு மேய்க்க வச்சிருவான், படிச்சவன மாடு. இப்ப படிச்சவன் என்ன பண்ணியா மேய்ச்சிட்டு இருக்காங்க, இல்ல கலெக்டர் வேலையை போய்கிட்டு இருக்காங்களா? நீங்க வேலை வாய்ப்பு அப்படியே அள்ளி கொடுத்து தவிச்சு வச்சாங்களாக்கும். ஆடு மேய்க்கிறதுன்னா என்னமோ நம்மால் நினைச்சுக்கிறாங்க, அப்படியே தலையில முண்டாந்து கட்டிக்கிட்டு கம்பு வச்சுட்டு பா, பா அப்படின்னு மேய்க்க விடுவாங்க. வெளிநாட்டை போய் பாருங்க, பல ஆயிரம் ஏக்கரை பல லட்சம் மாடு ஆடுகளை ஒரே இடத்துல விட்டுருக்கான். 100 மாட்டுக்கு ஒருக்கா ஒரு சிசிடிவி மானிட்டர். சிசிடிவி மானிட்டர் பார்க்கறதுக்கு படிச்சவன் அரசு வேலை. அந்த மாட்டுக்கும் ஆட்டுக்கும் புல்லு போடுறான் பாருங்க, படிக்காதவன் அரசு வேலை. எந்த மாடு சாப்பிட்டுச்சு சாப்பிடலன்னு பார்த்து அதை கால்நடை மருத்துவர் கொண்டு அவன் அரசு படிச்சவன் அரசு வேலை. அந்த மாடு ஆடுற போற புழுக்க இருக்கு பாருங்க, அதை படிக்காதவன் படிக்காதவனுக்கு அரசு வேலை. பால் மட்டும் கறக்கிறான் பாருங்க படிக்காதவன், அவனுக்கு அரசு வேலை. எத்தனை லிட்டர் பால் வந்தது, மொத்தம் எத்தனை மாடு, இன்னைக்கு வர எத்தனை லிட்டர் கம்ப்யூட்டர்ல எழுதலாம் பாருங்க, படிச்சவன் அரசு வேலை. அந்த பாலை பாலுக்காக எத்தனை லிட்டர் அனுப்பணும், பால் கோகா எத்தனை லிட்டர் அனுப்பணும், பாலை எதுக்கு பயன்படுத்த பிரிச்சு பிரிச்சு அனுப்பணும் கால்குலேட்டர் பண்ற பாருங்க, படிச்சவனுக்கு அரசு வேலை. இப்படி பல ஆயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுத்து பல லட்சம் கோடிய ஒரு பால்ல மட்டும் மிச்சப்படுத்த முடியும். இது மாதிரி 1000 வேலை இருக்குது, செய்ய மாட்டான். சாராயம் வைப்பான். கல்வி தனியாற்ற, மருத்துவம் தனியாற்ற, குடிநீர் தனியாற்ற, ஆனா சாராயம் வைக்கிறது மட்டும் அரசு வேலை. இதை மாற்றி ஒரு மாற்று அரசியல் தத்துவம். இந்த பிள்ளைகள் 1000 கனவுகளோடு நிற்கிறோம். எங்க நாடு வெளிநாடு மாதிரி ஆகணும், அங்க மாதிரி இங்கேயும் மக்கள் இவ்வளவு மனித சக்தி இருக்குது, மனித ஆற்றல் இருக்குது, இந்த ஆற்றலை பயன்படுத்தணும். அதெல்லாம் பயன்படுத்தி ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். நம்பிக்கையோடு இது வரைக்கும் நீங்க போட்ட ஓட்டு உங்களுக்கான ஓட்டு. இந்த தடவை நீங்க போடுற ஓட்டு உங்களோட 5 வயசு 10 வயசு பிள்ளைகளுக்கான ஓட்டு. உங்க பிள்ளைகளுக்காவது நல்ல இலவச கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல குடிநீர்னு எல்லாம் கிடைக்கணும். மற்றதெல்லாம் அவங்களே உழைச்சு வாங்குற அளவுக்கு பொருளாதாரத்தை அவங்களுக்கு வேலை வாய்ப்பையும் வசதியும் நாங்கள் கொடுப்போம். நம்பிக்கையோடு ஓட்டு போடுங்க. நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் உங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை காக்கும். ஓட்டுப்பெட்டியில 8வது சின்னத்துல மைக் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம் மைக் சின்னம். பாருங்க, ஓடி பண்ண ஒரு 10-15 நாள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் வர முடியாது.